நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவருக்கு மனிதநேயம் கிடையாது. அவருக்கு எந்த ஒரு, அதாவது எப்படி சொல்ற, ஒரு அரசியல் கட்சிக்கான தலைவர் தலைவருக்கான தலைமைக்கான பண்பு இல்லை. நான் அவர் உரிமையில பேசினேன்றதுக்காக நடிகர் விஜய் வந்து அரசியல் களத்தில் வராரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா எப்படி மனிதநேயமா, எப்படி வந்து மக்களை எப்படி நம்ம வந்து அணுகணுன்றது ஒரு வரைமுறை இருக்குது. அவர் நாற்பத்தோரு பேர் வந்து ஒரு தனி ஒரு மனிதரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு படுகொலைன்னு நீதிமன்றம் சொல்லியும் ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆடியோ ரிலீஸில் லான்ச்சில்
மேடம் இல்ல, நீதிமன்றம் வந்து படுகொலைன்னு எங்க மென்ஷன் பண்ணல. அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துல போயிட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றம் தலைமையில எஸ்ஐஆர் நடைபெற்று இருக்கு
அது போட்டாங்கன்னா அது போட்டோம். நான் என்ன சொல்றேன்னா, அவருடைய செயல் செயலை பாருங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா எப்படி வாழணுன்றதுக்கெல்லாம் நாங்கள் உதாரணம், எப்படியெல்லாம் வாழவே கூடாதுன்றதுக்கு அண்ணன் விஜய் அவர்கள் உதாரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆடியோவில் குத்தாட்டம் போடுறாரு, நாற்பத்தோரு பேர் சாவடிச்சிட்டாரு. கொஞ்சம் கூட அந்த இதுவும் இல்லை. ஒரு நடனம் ஆடுறோம்னா நம்மளுடைய மகிழ்ச்சியை தானே வெளிப்படுத்துகிறோம். அந்த இடத்துல வந்து மகிழ்ச்சி, அவருக்கு என்ன மகிழ்ச்சி வேண்டி கிடக்குது? நம்மளால நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, அந்த இடத்துல அவர் மகிழ்ச்சி வெளிப்படுத்துறாரு. இப்போ மூணு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கா தவெக கட்சி, அந்த நிகழ்ச்சியில வந்து குத்தாட்டம் போடுறாரு.
மேடம். அப்ப எந்த மேடம் நைனாலாக மேடம் நைனா மேடம் நைனாலாகன்ற ஒரு நிகழ்ச்சியில வந்து நடனம் ஆடி இருக்காரு.
நாங்க கோடம்பாக்கம் கூத்தாடின்னு சொன்னா மட்டும் அவர் பொத்துக்குன்னு வருது கோவம். அப்ப
சிஎம் ஒரு நிகழ்ச்சிக்கு போனா அங்க உள்ள மக்கள் கூட நடனம் ஆடுறாங்க.
எங்க நடனம் எல்லாருமே நடனம் ஆடலாம் சகோ ஆனா எல்லாருமே நட நான் கூட நடனம் ஆடலாம்.
அதை வச்சு நீங்க வந்து ஒருத்தர் வந்து அரசியல் ஒரு நாகரிகமே இல்லைன்னு சொல்றது எந்த ஒரு நியாயம்? ஆ
நடனம் ஆடுறதுக்கான சூழ்நிலையில் இருக்குது, நடனம் ஆடுறதுக்கான சில இடம் இருக்கு.
இல்ல, அவர் மூன்றாம் இருக்கிறாரா? அவர் ரசிகர்கள் இது பண்றதா சொல்லலாம்.
ஏங்க இறந்து போய் இறந்து நாற்பத்தோரு பேர் செத்து போய் இன்னும் வந்து அவங்க வீட்டில் அந்த சாவு சாவு வாசனை கூட போயிருக்காது.
அதுல எந்த ஒரு
அதுக்குள்ள வந்து உங்களுடைய உங்களால் செத்து போனவங்க வீட்டில் இன்னும் சாகு சாவு வாசனை கூட போயிருக்காது. அதுக்குள்ள நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து ஜனநாயக ஆடியோ ரிலீஸில் வந்து வெளிப்படுத்துறீங்க, உங்களுடைய ஆண்டு விழாவில் வெளிப்படுத்துறீங்கன்னா அப்போ உங்களுடைய மனநிலை என்ன? அப்புறம் ஊழலை பற்றி பேசுறீங்க. ஊழலை பற்றி நடிகர் விஜய் அவர்கள் பேசுறதுக்கு அவருக்குலாம் என்ன தகுதி இருக்குது? நீ நீதிமன்றம் உங்களுக்கு ஃபைன் உத்தரவு போட்டிருக்கு, நீ ஃபைன் கட்டுன்னு அரசாங்கத்துக்கு. ஒரு வரி நீங்கள் சரியாக நீங்கள் கட்டலை, அதுக்கு ஃபைன் போட்டு நீதிமன்றம் உத்தரவு போட்டு கட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கட்டுனீங்களா? அப்புறம் நீங்கள் என்ன ஊழலை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? உங்களுக்கு என்ன இது இருக்குது?
Okay madam.
அப்போ நீங்கள் உங்களுடைய பணத்தை வச்சு நீங்கள் எப்படி மக்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க? மக்களை எப்படி நீங்கள் பாதுகாப்பீங்க? நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவருக்கு மனிதநேயம் கிடையாது. அவருக்கு எந்த ஒரு, அதாவது எப்படி சொல்ற, ஒரு அரசியல் கட்சிக்கான தலைவர் தலைவருக்கான தலைமைக்கான பண்பு இல்லை. நான் அவர் உரிமையில பேசினேன்றதுக்காக என் கட்சியில நாலு பேர் இல்லை, நாலு நாற்பது பேர் எனக்கு அறிவுரை சொன்னாங்க, இந்த மாதிரி பேசக்கூடாதம்மா, என்ன இருந்தாலும் உங்கள் வயசுல மூத்தவர், சகோதரர், அண்ணன் கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் விமர்சனம் பண்ணுங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் இது போல வந்து தான் தன்னால் நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, நம்ம இப்போ குத்தாட்டம் போடுறோம், இங்கே வந்து குத்தாட்டம் போடுறோம் அப்படின்னு சொன்னால், அப்போ நாங்கள் கோடம்பாக்கம் கூத்தாட்டின்னு சொன்னால் மட்டும் பொத்துக்குன்னு வருது அவருக்கு மாநாட்டில் பேசுகிறாரு. அப்போ அவர் கட்சியில் அவருக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு நாலு பேர் கூட கிடையாது. அறிவுரை சொல்ல நாலு பேர் இல்லாத கட்சி, ஒழுக்கம் இல்லாத தலைவர், கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாத ஒரு தலைவர் எப்படி தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராகி மக்களுக்கான பாதுகாப்பை எப்படி அவர் ஏற்படுத்துவார்? இது நாட்டு மக்கள் முன்வைக்கிற கேள்வி இது.
Okay madam. Okay madam. Madam, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறத மட்டும் காமிச்சிருங்க மேடம்.